என் வாழ்க்கையில் பல கனவுகள் இருந்தாலும், ஒரு ராயல் என்ஃபீல்ட் புதிய மாடல் மட்டும் ஒரு கனவு அல்ல. அது என் லட்சியம், என் உள்ளுக்குள் எரிந்த நெருப்பு, என் நாள்தோறும் என்னை ஓட வைத்த காரணம். நான் அந்த ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் முதல் முறையாக நடந்து போன நாள்தான் என் மனசு முடிவு செய்தது, ஒரு நாள் இது என் பைக்காக வீட்டுக்கு வரும். ஆனால் அந்த நாளுக்கு போகும் பாதை சுலபம் இல்லை. வேலை, சிரமங்கள், குறைவுகள், விரக்தி இவையெல்லாம் வழியில் நின்றன. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ரோட்டில் ஓடும் ஒரு ராயல் என்ஃபீல்டின் தப் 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 சத்தம் கேட்டாலே என் மனசு சொன்னது, கைவிடாதே, இது உனக்கு காத்திருக்கிறது. வாரம் வாரமாக சேமிப்புகள், இரவுல கூட வேலை, நாளைக்கு நல்லது வரும் என்ற நம்பிக்கை இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பெருசா சுமை இல்லை, எனக்காக புதிய அத்தியாயத்திற்கான தொடக்கம் என்று எண்ணினேன். அவ்வளவு நாட்களுக்கு பிறகு ஒரு காலை வேளையில் ஷோரூம் கண்ணாடி கதவை தள்ளி உள்ளே நின்ற நிமிடம் என் கண்களில் முன் நிற்கிறது புதிய ராயல் என்ஃபீல்ட் மாடல். அந்த பைக் ஒரு இயந்திரம் இல்லை, என் கனவை வடிவமைத்த ஒரு உருவமாக நின்று கொண்டிருக்கிறது. கீயை என் கையில் கொடுத்தவுடன் என் இதயம் தன்னாலே துடிக்க ஆரம்பித்தது. முதல் முறையாக பைக்கை ஸ்டார்ட் செய்தபோது அந்த என்ஜின் சத்தம் என்னோட வாழ்க்கையை புரட்டி போட்டது. அந்த நொடி கூட நான் மறக்க முடியாது. ரோட்டில் பைக்கை ஓட்டினப்போ காற்று முகத்தை கடக்கும்போது எனக்கு ஒரு உணர்வு மட்டுமே, நான் வெற்றியை தொட்டுவிட்டேன். எத்தனை வருட கனவாக இருந்தாலும் இன்று அது என் கைகளில் ரியாலிட்டியாக இருந்தது. வீட்டுக்கு திரும்பும் வழியில் கண்ணில் நீராத நகைச்சுவை எது என்று கூட புரியாத ஒரு உணர்வு. அது மகிழ்ச்சி, அது பேரானந்தம், அது நான் என் மீது பெற்ற நம்பிக்கையின் வெற்றி. இன்று இந்த ராயல் என்ஃபீல்ட் நான் ஓட்டுற பைக் இல்லை, அது நான் எவ்வளவு கடினமாக உழைத்தேன் என்பதற்கான, வாழ்க்கை முழுக்க இருந்த லட்சியம் நிறைவேறிய அடையாளம். என் வெற்றி கதையின் சத்தம், வடிவம், பாதை எல்லாம் இப்போது இந்த புதிய ராயல் என்ஃபீல்டு தான். ஒவ்வொரு ரைடிலும் நான் என் மனசுக்கே சொல்வேன்.